மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம் தாலுகாவில் கந்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் பி கே சிங் தலைமையிலான மத்திய குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை, மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா, மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் உட்பட பலர் உடனிருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே தர்மபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்ட சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளின் அறுபதாவது வயதை முன்னிட்டு மணிவிழா மாநாடு நடைபெற்றது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நூற்றி ஐம்பது பேருக்கு செயற்கை கால் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் மணிவிழா சிறப்பு மலர் வெளியிடும் நிகழ்ச்சி தர்மபுரம் ஆதீன கலைக்கல்லூரியில் கலையரங்கில் நடைபெற்றது. ஆதீன குருமகா சன்னிதானம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று குத்துவிளக்கேற்றி விழாவை துவங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வானகிரி மீனவ கிராமத்தில் தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையம் சார்பாக புதிய டீசல் மற்றும் பெட்ரோல் விற்பனை நிலையம் மற்றும் எழுபத்தி ஐந்து விழுக்காடு மானியத்தில் மீனவர்களுக்கு உயிர் பாதுகாப்பு சட்டைகள் வழங்கும் விழா வானகிரி மீனவ கிராமத்தில் நடைபெற்றது. வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இந்திய தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நவம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் நாலாம் தேதி வரை ஒரு மாத காலத்திற்கு வாக்காளரின் இல்லங்களுக்கு சென்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் திருத்தப் பணிகளை மேற்கொள்கின்றனர். அடுத்து வரும் விரைவு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்ட வாக்காளர்கள் பட்டியல் வெளியிடப்படும். இதற்கான விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் பெண்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய பேரணி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் கொடியசைத்து துவங்கி வைத்தார். தமிழகத்தின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய மாவட்டத்துக்கான மைய நூலகத்தை அமைக்க கோரிக்கை எழுந்தது. இதனையடுத்து மயிலாடுதுறையில் ஆறு கோடியில் நூலகம் அமைப்பது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை புதிய பஸ் நிலையம் அருகில் பார்க் அவென்யூ சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான இருபத்தெட்டாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி ஏழு சதுரடி இடம் நூலகம் அமைப்பதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் நாலு புள்ளி எட்டு எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நவீன நூலகம் கட்டப்பட உள்ளது. புதிய கட்டடம் அமையவுள்ள இடத்தை நகராட்சி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மயிலாடுதுறையில் கூட்டுறவுத்துறையின் எழுபத்தி இரண்டாவது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழா மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. எம்எல்ஏக்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கலந்து கொண்டு ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் கடனுதவிகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கவிதா ராமு சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அரசு அதிகாரிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் நடத்தினார். அப்போது கனமழையை எதிர்கொள்ளும் விதமாக அனைத்து துறை அதிகாரிகளும் முன்னேற்பாடுகளுடன் இருக்க வேண்டும் எனவும், குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்தால் குடியிருப்புகளில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றி தங்க வைக்க தேவையான இடங்களில் முகாம்கள் அமைக்கவும், பொதுமக்களுக்கு தேவையான உணவு தயார் செய்து வழங்கிடவும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், வட்டாட்சியர் அருள்ஜோதி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம், நீர்வளத்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் நலன் தொடர்புடைய துறைகளுக்கான ஆய்வுக் கூட்டம் தமிழ்நாடு குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் புதுக்கோட்டை விஜயா தலைமையில் உறுப்பினர்கள் உஷா நந்தினி, செல்வேந்திரன், மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குழந்தைகள் நலன் தொடர்புடைய துறைகளான பள்ளிக் கல்வித்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை, குழந்தை தொழிலாளர் நலத்துறை, சுகாதாரத்துறை, குழந்தை நலக்குழு, இளைஞர்கள் நீதி குழுமம், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் மற்றும் சைல்டு லைன் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஆகிய துறைகளின் கீழ் நடைபெறும் குழந்தைகள் நலன் தொடர்பான பணிகள் குறித்தும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குழந்தைகள் நலனை உறுதி செய்வதற்கான பணிகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆய்வு செய்தனர்.